அஸ்ஸலாமு அலைக்கும். Hello friends, welcome to RisRaaf kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, எல்லாருமே ரொம்பவே விரும்பி சாப்பிடக்கூடிய ஃபேவரட்டான Chicken Dum Briyani எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். வாங்க நம்ம கிச்சனுக்கு போகலாம். நான் இன்றைக்கி 1 kg chicken எடுத்திருக்கேன். இப்போ நம்ம பிரியாணிக்கு ஃப்ரெஷ் மசாலா வந்து ப்ரிப்பேர் பண்ணிடலாம். அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் என்னென்னு பார்த்துடலாம். 2 பிரியாணி இலை, ஒரு அன்னாசி பூ, அதில் அந்த 2 லீஃபை மட்டும் எடுத்திருக்கேன். 4 ஏலக்காய், 5 கிராம்பு, ஒரு பட்டை, 1 டேபிள் ஸ்பூன் மிளகு, 2 டேபிள் ஸ்பூன் பெருஞ்சீரகம். ஸோ இப்போ இந்த ஸ்பைசஸ் எல்லாம் நம்ம வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணிடலாம். அதுக்கு ஒரு பேன் வச்சுக்கோங்க. பேன் நல்லா ஹீட் ஆனதும் நம்ம வச்சுருந்த எல்லா ஸ்பைசஸையும் வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது இதை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், ஸ்பைசஸ்லாம் ரெடி ஆயிடுச்சு. நெக்ஸ்ட்டு நம்ம பிரியாணிக்கு என்னென்ன தேவைன்னு பார்த்துடலாம். 100 கிராம் வந்து இஞ்சி பூண்டு விழுது எடுத்திருக்கேன். 3 தக்காளி, 3 வெங்காயம், 3 பச்சை மிளகாய், ஒரு எலுமிச்சை பழம், 1/2 கப் தயிர், 1 டேபிள் ஸ்பூன் கல்பாசி. நெக்ஸ்ட்டு ஒரு கைப்பிடி அளவு வந்து புதினா, ஒரு கைப்பிடி கொத்தமல்லி. ஸோ இப்போ நம்ம வச்சுருந்த ஸ்பைசஸ் வந்து நல்லா ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம வந்து மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துடலாம். இப்போ அரைச்சாச்சு. அதில் கொஞ்சமாக வந்து வாட்டர் ஆட் பண்ணி நல்லா அந்த பேஸ்ட் கன்சிஸ்டன்சிக்கு வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ வாங்க பிரியாணி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு சட்டி வச்சுக்கோங்க. அதில் நான் வந்து 50 கிராம் வந்து நெய் சேர்க்குறேன், அதாவது 4 டேபிள் ஸ்பூன். அதே 50 கிராமுக்கு எண்ணெயும் ஆட் பண்ணிக்கலாம். அதில் ஒரு பட்டை, 2 ஏலக்காய், 3 கிராம்பு, 2 பிரியாணி இலை ஆட் பண்ணி இப்போ இதை நம்ம வந்து வதக்கிக்கலாம். இப்போ நம்ம வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணி அரைச்ச மசாலாவை இப்போ நம்ம வந்து சேர்த்துக்கலாம்.
இப்போ இந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் இப்போ இதை நம்ம நல்லா வதக்கிக்கலாம். மசாலாலாம் கரிஞ்சிடாமல் பார்த்துக்கோங்க. நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு நம்ம வதக்கிக்கலாம். இப்போவே சூப்பராக வாசம் வருது. இந்த டயத்தில் நம்ம வந்து ஆனியன் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து பச்சை மிளகாயும் சேர்த்துடலாம். இப்போ இதையும் வந்து வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம அடுத்து தக்காளியை வந்து ஆட் பண்ணிக்கலாம். அதையும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நம்மளுக்கு தேவையான அளவு வந்து நம்ம வந்து இப்போ வந்து உப்பு வந்து ஆட் பண்ணிடலாம். அதையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. பாருங்கள், சூப்பராக வதங்கிடுச்சு. இந்த டயத்தில் நம்ம வந்து 100 கிராம் வந்து இஞ்சி பூண்டு விழுதையும் நம்ம வந்து ஆட் பண்ணிடலாம். இப்போ இதோட பச்சை வாசம் போகிற வரைக்கும் நம்ம நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நம்ம அடுத்து 2 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், அப்புறம் கொஞ்சமாக வந்து புதினா, கொஞ்சமாக கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கலாம். பேலன்ஸை வந்து நம்ம லாஸ்ட்டில் ஆட் பண்ணிடலாம். இப்போ இதை எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. இப்போ நம்ம வந்து வதக்கிடலாம். இப்போ நம்ம 1/2 கப் தயிரையும் ஆட் பண்ணிக்கலாம். அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம 1 டேபிள் ஸ்பூன் வந்து லெமன் ஜூஸையும் வந்து ஆட் பண்ணிடலாம்.
1 டீஸ்பூன் கல்பாசி அதையும் சேர்த்து நம்ம நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இது நல்லா வதங்கிட்டு இருக்கட்டும். இதில் நான் வந்து 3 கப் வந்து பாஸ்மதி அரிசி எடுத்திருக்கேன், அதாவது 750 கிராம். இப்போ இதை நம்ம வந்து நல்லா அலசிட்டு ஹாஃப் அன் ஹவருக்கு வந்து இதை ஊற வச்சிடலாம். இப்போ பாருங்கள், மசாலாலாம் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு ரொம்பவே சூப்பராக வந்திருக்கு. வாசமும் அவ்வளோ சூப்பராக இருக்குது. இப்போ நம்ம சிக்கனை வந்து ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணி 1 டைம்ஸ் கலந்து விட்டுக்கோங்க. இதை ஒரு 10 மினிட்ஸ்க்கு வந்து வேக வச்சிடலாம். பாருங்கள், சிக்கன்லாம் சூப்பராக வெந்துட்டுருக்கு. இப்போ நான் 3 கப் வந்து அரிசிக்கு வந்து நான் வந்து 4.5 கப் வந்து தண்ணி வந்து சேர்க்குறேன். இப்போ இதை வந்து 1 டைம்ஸ் வந்து கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு வந்து உப்பையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்து கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு க்ளோஸ் பண்ணி நம்ம வந்து கொதிக்க விட்டுடலாம். பாருங்கள், இப்போ தண்ணிலாம் ரொம்பவே சூப்பராக கொதிச்சிடுச்சு. இந்த டயத்தில் நம்ம வந்து அரிசியை வந்து ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணியாச்சு. இப்போ இதை வந்து லைட்டாக 1 டைம் வந்து நம்ம கலரி விட்டுட்டு ஒரு 10 மினிட்ஸ்க்கு வந்து மீடியம் ஃப்ளேமில் வந்து க்ளோஸ் பண்ணி வேக விட்டுடலாம்.
இப்போ பாருங்கள், தண்ணிலாம் நல்லா ட்ரை ஆகிடுச்சி. இன்னும் கொஞ்சம் தண்ணி இருக்குது. இந்த டயத்தில் நம்ம வந்து கீ வந்து ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து 1 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம பேலன்ஸ் வச்சுருந்த கொத்தமல்லியையும் ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு தோசை தவா வந்து சூடு பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கு மேலே சட்டியை வச்சு நம்ம வந்து ஒரு 30 நிமிஷத்துக்கு வந்து நம்ம வந்து தம் போட்டுடலாம். இப்போ பாருங்கள், 30 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், பிரியாணி ரொம்பவே சூப்பராக வந்திருக்கு. பாருங்கள் எப்படி உதிரி உதிரியாக இருக்குன்னு, அவ்வளோ சூப்பராக இருக்குது. டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருந்துச்சு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங். அஸ்ஸலாம்.